ஜாதகத்துல வந்து அமாவாசை யோகம் இருந்தது அப்படின்னு சொன்னா அது வந்து அவ்வளவு தூரம் நல்லது இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, அதை பத்தி என்ன மேடம் சொல்றீங்க?
ஆஹ் அமாவாசையில பிறந்தவங்க எல்லாம் சில பேர் திருடனா இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. இது எல்லாமே மித்து தான். ஸோ நம்ம மக்கள் வந்து ஏதாவது ஒரு காரணங்கள் காட்டி இல்லை நம்மளே வந்து ஒரு யூகம் பண்ணி சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். அமாவாசையில பிறந்தாலும் அவங்க எல்லாருமே நல்லா தான் இருப்பாங்க. அமாவாசை யோகம் அப்படிங்கிறது பித்ருக்களுக்கான ஒரு நாள். அதனால அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் நமக்கு பரிபூரணமாக தான் இருக்கும். சந்திரன் எப்படியும் சுழற்சியிலேயே தானே இருக்காரு. அதனால என்னைக்காவது ஒரு நாள் அவர் சூரியனோட சேர்ந்து தான் ஆகணும், நேர்கோட்டில் இருந்து தான் ஆகணும். அதனால அன்றைய நாள்ல நம்ம பிறக்கிறது வந்து ஒரு பெரிய தப்பு, இல்லைன்னா நமக்கு அதிர்ஷ்டம் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை. அதை நம்ம நம்ப தேவையில்லை. சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று மகாலய அமாவாசை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை ஒன்று இரண்டு மணி வரையிலும் சதுர்த்தசி, அதற்கு மேல் அமாவாசை. இன்றைய நட்சத்திரங்கள் காலை பத்து ஐம்பத்தி ஐந்து மணி வரையிலும் பூரம், அதற்கு மேல் உத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை பத்து ஐம்பத்தி ஐந்து மணி வரையிலும் திருவோணம், அதற்கு மேல் அவிட்டம். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்கிறார். எப்பொழுதுமே அமாவாசையில வந்து சந்திரன் சூரியனோட தான் இருப்பார். பட் சந்திரன் உத்திர நட்சத்திரத்துல காலை வரைக்கும் அவர் வந்து சிம்ம ராசியில இருக்கார். இன்று பகல் நேரத்திற்கு பிறகுதான் அவர் சூரியனுடன் சேர்ந்து உத்திர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து சந்திரன் ஆஹ் ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சஞ்சாரங்கள் பிள்ளைகளால் இன்று உங்களுக்கு சில செலவுகள் வந்து காத்திருக்கு. அதுவும் இல்லாத இன்னைக்கு மகாலய அமாவாசை, சில உறவினர்களினுடைய வருகையும் உங்களுக்கு செலவுகளை கொடுக்கும். பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்களுக்கும் இன்னைக்கு நல்ல ஒரு மன அமைதி உண்டு. இது நாள் வரைக்கும் ஆஹ் குடும்பத்தில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் அல்லது உங்களினுடைய பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன போராட்டங்களுக்கு இன்று நல்ல ஒரு விடியலை காணலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்று புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். மகாலய அமாவாசையான இன்று நீங்கள் அன்னதானங்கள் செய்யலாம் மற்றும் ஆஞ்சநேயர் ஆலய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் நாலு மற்றும் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஆகவே ரிஷபராசி அன்பர்களுக்கு உற்றார் உறவினர்களால் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக இருக்கும். பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப சண்டைகள் தீரும். தொலைந்து போன பொருட்கள், காணாமல் போன பொருட்கள் இது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதற்கான நற்செய்திகளும் இன்று இருக்கு.
ரோகிணி மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் என்று சொல்லலாம். உங்களினுடைய பணவரவு இன்று அதிகரிக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நல்ல உங்களுக்கு லாபத்தை பார்க்கலாம். இன்று கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் சிறு தொழில் செய்பவர்களுக்கும் லாபகரமான நாளாக அமையும். மகாலய அமாவாசையான இன்று பெருமாள் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. இன்று அன்னதானங்கள் செய்யவும். மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு சந்திரன் மூன்று நான்கு இடத்தில் சஞ்சாரம். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற காலமாக அமைகிறது. இன்று மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பெண்களுக்கு நற்செய்திகள் உண்டு. எதிர்பாராத வரக்கூடிய இந்த செய்திகள் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலையும் திருப்தியையும் கொடுக்கும். இன்று இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. கொடுத்த கடன் பாக்கிகள் வசூல் செய்வது மற்றும் வியாபாரத்தில் நல்ல தன லாபங்கள் இருப்பதும் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இன்று உறவினர்களின் வருகை குடும்பத்தில் நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் நாலாம் இடத்தில் சாயங்காலம் மாலை நேரத்தில் சஞ்சாரம் செய்வதனால் பிரிந்த சகோதர சகோதரிகள் மீண்டும் இன்று இணைவதும் மனதிற்கு ஆறுதலாகவே அமையும். மகாலய அமாவாசையை இன்று பசுமாடுகளுக்கு உணவளித்து மற்றும் பெருமாள் ஆலய வழிபாடும் சிறந்தது. கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உன்னதமான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். ராசிநாதன் சந்திரன் இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஆகவே குடும்ப குழப்பங்கள் உங்களுக்கு மாறும். இன்று உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு நற்செய்திகளும் மற்றும் ஆஹ், நல்ல ஒரு பிள்ளைகளினுடைய வளர்ச்சிக்கு இன்றைய ஒரு முக்கியமான நாளாகவும் அமைகிறது. நீண்ட நாளாக வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் மற்றும் வேலை மாற்றம் எதிர்பார்த்தவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. இன்று கடகராசி அன்பர்களுக்கு குழந்தைகளால் உங்களுக்கு பெருமையும் மற்றும் ஆஹ், பல நாட்களாக நீங்கள் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான நற்செய்திகளும் இன்றைய நாளில் கிடைக்கும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று கடன் வாங்கும் பொழுது எச்சரிக்கையுடன் இருக்கலாம். கடகராசி நேயர்களுக்கு இன்று மாலை பொழுதில் நல்ல செய்திகள் உண்டு. இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு சந்திர பகவான் உங்கள் ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சுக்கிரனும் கேதுவும் ராசியில் இருப்பது சில உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள், காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். சுக்கிரன் கேது சஞ்சாரம் சிம்மராசியில் இருப்பது இவர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபங்களும் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக உங்களினுடைய வியாபாரத்தில் கூட்டு தொழில் வியாபாரம் மற்றும் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் பொருளாதாரத்தில் சில தொய்வுகள் ஏற்பட்டு பின்பு மாறும். காலை நேரத்தில் கடன்காரர்களிடம் பேசுவதோ அல்லது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதையோ நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இன்றைய நாளில் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையான இன்று அன்னதானங்களும் செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு மனக்குழப்பம் இல்லை. உற்றார் உறவினர்களினுடைய அனுசரணை இன்று உங்களுக்கு கிடைக்கும். புதிய கடன் முயற்சிகளுக்கு வியாபாரிகளுக்கு வெற்றியை தரும். இன்று தங்கம் வெள்ளி வாங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமாக அமைகிறது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் மற்றும் ராசியில் இருக்கக்கூடிய புதன் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதக பலனை கொடுப்பார். வியாபாரிகளுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நாளாக இருக்கும். மாலை நேரத்தில் சந்திரன் கன்னிராசிக்கு மாறின பின்பு இன்று நீங்கள் புதிய வியாபார தொடக்கங்கள் மற்றும் சந்திரனும் புதனும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் வியாபார சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளும் வெற்றியை தரும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு வியாபார ரீதியாக சில மாற்றங்களையும் கொடுக்கலாம். வெளிநாடு தொடர்புகள் மற்றும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வியாபார முயற்சிகளும் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக இன்று பகல் நேரத்தில் சில குழப்பங்கள் வரலாம். வியாபாரம் சம்பந்தப்பட்ட கூட்டு தொழிலாளிகள் மூலமாக இன்று உங்களுக்கு மன கிளேசங்களும் மன உளைச்சல்களும் வந்து போகும். இன்று பண விஷயங்களில் மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது எச்சரிக்கை தேவை. விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் இன்று ராகு காலத்தில் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதனால் ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாயினால் மனக்குழப்பங்கள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று புதிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். உறவினர்களின் வருகை சந்தோஷத்தை தரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்களும் மாறலாம். இன்று உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மற்றும் உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு சந்திரன் லாபத்தில் வருவதனால் வியாபார முயற்சிகளை மாலை நேரத்தில் செய்யலாம். கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் பேச்சுவார்த்தைகளை மாலை நேரத்தில் செய்வது நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகலாம். இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக பண உதவிகள் கிடைக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். பூராடம் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் இருந்து வந்த தொல்லைகள் மாறும். இன்று நீங்கள் முருகன் ஆலய வழிபாடு மற்றும் மாகாளி அமாவாசையான இன்று கோஷாலா சென்று பசுமாடுகளுக்கு பூஜை செய்வதோ அல்லது அவர்களுக்கு அன்னதானங்கள் செய்வதோ நல்லது. மகர ராசி அன்பர்கள், இன்று வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேச்சுவார்த்தைகளை காலை நேரத்தில் செய்யவும்.
சந்திராஷ்டம தினமான இன்று திருவோணம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை நேரத்தில் மனசஞ்சலங்கள் வந்து போகலாம். பச்சரிசி தானம் கொடுப்பது நல்லது. இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் அவர்களுக்கு பச்சரிசி தானம் கொடுப்பதும் சந்திராஷ்டம தினத்தை போக்கும். ஒரு சில மன குழப்பங்கள் இன்றைய நாளில் இருக்கலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இன்று நீங்கள் முடிவெடுப்பதை தவிர்ப்பது நல்லது. கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு சந்திரன் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் கேதுவுடன் இருப்பதனால் திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல பதில்கள் கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மன அமைதியும் உண்டு. இதுவரையில் காதல் வாழ்க்கை இருந்தவர்களுக்கு இந்த காதல் வாழ்க்கை திருமணத்தில் போய் முடிவடையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். கணவன் மனைவி உறவும் திருப்திகரமாக அமைகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த சில மனமாற்றங்கள் இன்று உங்களுக்கு சில முக்கிய முடிவுகளை எடுக்க செய்யும். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். மீனராசி நேயர்கள், இன்று எடுத்துக்கொண்ட முடிவுகள் அனைத்தும் நன்மையை தருவதாகவே இருக்கும். உத்திரட்டாதி மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய சொத்து விவகாரங்கள் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பங்கு பண பாக்கிகளை நீங்கள் பெரியோர்களிடத்தில் பேசலாம். மாலை நேரத்தில் சந்திரன் ஏழாம் இடத்தில் வருவதனால் கணவன் மனைவி உறவில் சின்ன மன கிளேசங்கள் ஏற்படும். காலை வேளையில் வியாபார விஷயங்களாக பேசுவதும் குடும்ப விஷயங்களாக பேசுவதும் உங்களுக்கு நற்செய்திகள் உண்டு. இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் மகாலய அமாவாசையில் பெருமாள் ஆலய வழிபாடும் சிறந்தது. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.